ஈடராகி சிவபெருமானை வணங்கிக் கொண்டு என் தாயாகி முத்தாரம்மன் தேவியானவள் முப்பரை கானகத்திலே வருகிறாள்.
ஆமா. சரி. வந்தாள் வந்தாள்.
அங்கே அமைதியாக அந்த முப்பராதிகள் அதே இடத்துல தான் உட்கார்ந்துருக்காங்க.
வேற எங்க போக்கு இல்லையா?
அம்மா வருவதை பார்த்தாங்க இல்லையா, நினைக்கின்றார்கள், அண்ணா அதோ ஒரு அம்மா ஆடல் பாடல் முழக்கத்தோடு வருகிறார்கள்.
ஆ என்ன? ஆமா, நம்ம அம்மா வந்தது போல இருக்குடா.
இந்த அம்மாவை பார்க்கும் போது நம்மை ஈண்டெடுத்த தாய் போல் தோணுகிறது அல்லவா
நம்ம அம்மாவை கூப்பிட்டு நம்ம பக்கத்துல இருத்திக்கிட்டு
அப்படி என்று அம்மை முத்தாரம்மன் இடத்துல என்ன கேட்டார் பாருங்கள்.
சரி.
என்ன
எந்த தாயே உலகளந்தாள் உலகளந்தாள் தாயே உலகளந்தாள்
உலகளந்தாள் தாயே உலகளந்தாள்
நீ பெரிய மாதாவே மாதாவே
தாயே உலகளந்தாள் உலக
உலகளந்தாள் உலகளந்தாள்
பெரிய மாதாவே மாதா
மாதாவே தாயுமில்லை எந்தனக்கு எந்தனக்கு
எந்தனக்கு
எந்தனக்கு தந்தையில்லை எங்களுக்கு எங்களுக்கு.
எந்தனக்கு
அப்படி புண்ணியவதி நீ வருதி போதாதோ எங்களுக்கு.
எம்மா புண்ணியவதி நீ வருதி போதாதோ எந்தனக்கு.
இப்படியாக மூன்று பேர்களும் சொல்லுகிறார்கள்.
ஆமா அம்மா,
அம்மா முத்தாரம்மா தாயே, அம்மா எங்களோடு நீங்கள் இருப்பீர்களா?
மக்களே அப்படி கேக்குறீங்க?
ஏன்னா இருக்கும் கொஞ்சம் முன்னாடி நீங்க தான் இருந்தீங்க, அப்புறமா அப்படியே போயிட்டீங்க.
ஆமா, உங்களுக்கு தாயாக தான் நான் வந்திருக்கின்றேன்.
எங்களுக்கு தாயாகவா?
நான் இனி எங்கும் செல்வதாக இல்லை, இங்கேயே அமர்ந்து கொள்கிறேன்.
மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது தாயே.
உங்க கூட நீங்க எங்க இருக்கிறீங்களோ அங்கதான் நானும் இருப்பேன்.
அப்படியா?
ஆமா, நான் வந்தது இவனுக்கு பிடிக்கலையோ?
சரி அம்மா, பிடிச்சிருக்கு.
இவன் ஏன் உம் வச்சுட்டு இருக்கான்?
அவளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை.
உடம்பு சரியில்லையா?
ஆமா அப்படின்னு சொல்லி அம்மை முத்தாரம்மன் தேவியே அப்படியே பிள்ளைகளை பார்த்துக்கிட்டு அந்த கானகத்துல இருக்கிறாங்க.
சரி, திருநீர் போட்டுருவோம் இன்னைக்கு. ஆமா, சரி.
இருக்கக்கூடிய நாளைகளே நினைக்கின்றாள் முப்பராதி, நாமளோ ஆடவர்கள் காட்டிலே தனியாக வாழலாம்.
நாளையிலே என்ன? ஆ
நம்ம அம்மா முத்தாரம்மன் எப்படி அமர்த்த முடியுமா?
முடியாது முடியாது.
அம்மாவிற்கு என்று ஒரு கோவில் கட்ட வேண்டாமா?
ஆமா, வச்சிருவோம் வச்சிருவோம்.
ஒரு கோட்டை வைத்தால் என்ன அப்படின்னு சொல்லி ஒரு ஜோதிடரை வரவழைத்தார்கள்.
அதுதான் நல்ல யோசனை. வரவழைத்தார்கள்.
ஜோதிடர் சொல்லுகின்றார், ஐயா கோட்டை வைக்க போறீங்களா?
என்ன? ஆமா ஆமையா,
ஆமா. ஐம்பத்தெட்டு வருஷத்துக்கு நல்லா வாழ்வீங்க.
போதையா அது போதையா, கோட்டையை போட்டுருவோம் சீக்கிரம் என்று.
சரி. அப்படியே ஆகட்டும். அம்மா முத்தாரம்மன் நீங்க வணங்கணும் சரியா?
ஆமா,
உங்களுக்கு எல்லாமே அம்மா முத்தாரம்மா தான்,
எங்க அம்மா இருக்கும்போது எங்களுக்கு என்ன கவலை? எங்க அம்மா எப்படி இருக்கா பாத்தீங்களா?
ஒரு கவலை இல்ல.
ஆ
அப்படி என்று அம்மை முத்தாரம்மன் தேவிக்கு கோவில் வைக்க வேணுமே என்று சொல்லி பொன்னும் மல்லைதானே கண்டாதானே கண்டா அவர் பொண்ணு கோட்டை வைக்கிறாரா வைக்கிறாரா
சரி, தானே கண்டா தானே கண்டால்
தானே கண்டார்
தானே கண்டார்.
கோட்டை வைக்கிறாரா
வைக்கிறாரா
கல்லுமலை அருகாக ஏ பொன்ன தங்க மலையை கண்டார்.
அருகாக மலையை கண்டார் அடித்துடைத்து
தங்க மலை அடித்துடைத்து ஏ தங்க கோட்டை வைக்கிறாரா.
வைக்கிறாரா
வெள்ளிமலை அடித்துடைத்து அவர் வெள்ளி கோட்டை வைக்கிறாரா.
அடித்துடைத்து வைக்கிறாரா.
கோட்டைக்குள்ளே ஏழு கோட்டை குணமுடனே வைக்கிறாரா.
கோட்டை.
அம்மை முத்தாரம்மன் தேவிக்கு தங்கத்தாலே ஒரு கோட்டை அமைத்தார்களாம்.
ஆமா. ஆ ஆ
கோட்டைக்குள்ளே ஏழு கோட்டை அமைத்து விட்டு சொல்லுகின்றார் முப்புராதி.
சரி, என்ன
சரி.
அண்ணா கோட்டையெல்லாம் நல்லா தான் வச்சிருக்கோம், ஆனால் இப்படி கோட்டை வைத்து என்ன பலன்?
சொல்லுவா? ஆமா ஆமா. ஏன் உனக்கு என்ன பிடிக்கலையா இது?
நம்ம இருக்கிறது காட்டுக்குள்ள,
காட்டுக்கோட்டை.
ஆமா.
யாருக்கும் தெரியாது.
ஏ இது இது காட்டுக்கோட்டை.
அதனால யாருக்கும் தெரியாது.
தெரியணும்னா என்ன செய்யணும்?
தெரியணும்னா நாடு நகரம் கொண்டு விட வேண்டும், ஊராகணும்.
ஓ, இந்த காடு நாடாகணும். அப்ப மரத்தெல்லாம் வெட்டி ஒதுக்கிடுவோம்.
ஆமா ஆமா, இந்த இதுக்கு இந்த காட்டுக்கு ஒரு இந்த வீட்டுக்கு ஒரு பேர் வேணும், பேர் வேணும்.
ஆமா, வீட்டுக்கு ஒரு அது என்ன
பேர் வைக்கிறோமா? அதே மாதிரி இந்த கோட்டைக்கு ஒரு பெயர் வைப்பாங்க.
கோட்டைக்கு கருங்கல் கோட்டை.
முப்புரங்கோட்டை, முப்புரங்கோட்டை.
நீ ஒரு பேர் போய் பார்ப்போம், எது நல்லா இருக்கோ அந்த பேர் தான் வைக்கணும். கடைசியில அவன் முப்புறம் கோட்டை சொல்லியிருக்கிறான், நான் கருங்கல் கோட்டை சொல்லியிருக்கேன்.
ஆமா.
நீ சொல்லு பார்ப்போம்.
முப்ராதி கோட்டை.
முப்பிடாதி கோட்டை.
ஆமா ஆமா, நாங்க ரெண்டு பேரும் தான் நல்ல பேரா சொல்லியிருக்கப்ப இந்த பேரே வச்சிடலாம்.
சரி, உங்களுக்கு எது தேவையோ அந்த பேர் வைங்க.
இனி நாடு நகரை உண்டு பண்ண வேணுமானா
ஆ
ஆனால்
அங்க எப்படி நாடு நகரை உண்டு பண்ணினார் பாருங்க.
எப்படி
கோபுரம் கொட்டி மரம் அங்கே அமைத்தார்.
கோபுரம் கொடிமரம் அங்கே வைத்தார்,
ஏ கொலுமிழ சாவடி அங்கே அமைத்தார். கடைகை கடைத்தரு அங்கே அமைத்தார்.
கடைகள் கடை தரு அங்கே வைத்தார்,
கணபதி கோபுரம் அங்கே அமைத்தார். கொடி மரக்குடி அங்கே அமைத்தார்.
கொடி மரக்குடி அங்கே
அங்கே வைத்தார். இடமானியதது அங்கே அமைத்தார். சுத்தியே நந்தவன தோட்டம் அமைத்தார்.
நந்தவன தோட்டம்
தோட்டம் வைத்தார். போலவே அரண்மனை கட்டி அமைத்தார். அங்கே மதடிக்கு மேடை அங்கே அமைத்தார்.
மேடை அங்கே
அங்கே வைத்தார். மகடை கோபுரம் பூதம் அமைத்தார். எல்லாம் கொடியது அங்கே அமைத்தார்.
எல்லாம் கொடியது அங்கே வைத்தார்,
அங்கே வைத்தார். வேதியர் அம்பலம் அங்கே அமைத்தார். இடக்கொடி மரக்கொடி அங்கே அமைத்தார்.
கொடி மரக்கொடி
அங்கே வைத்தார். இளமானியதது அங்கே அமைத்தார். முப்பதாதியங்கள் இருப்பதற்காக இருப்பதற்காக முத்துமணி மண்டபம் கட்டி அமைத்தார்.
ராதி
தாயார் உலகளந்தாழ்த்தி
ஆயிரங்கள் உலகளந்தாழ்த்தி.
தனி மண்டபம் கட்ட வேணும் என்றாரே.
ஆ, ஆ, ஆ.
இப்படி முப்பதாதிகள் எல்லாம் என்ன அமைத்தார்கள் தெரியுமா?
என்ன?
கோபுரம் கொடிமரம் அமைத்தார்களாம்.
சரி.
சரி.
கொலுவுள்ளே சாவடி அமைக்கின்றார்கள்.
ஆமா.
கடைகள் கடை தெரு, கணபதிக்கு ஒரு கோபுரம், இருக்கக்குடி மறைக்குடி இளவாளைய தெருக்கள், இப்படி நாடு நகரம் உண்டு பண்ணிட்டாங்க.
சரி. ஆமா.
சரி.
அண்ணா, நாடு நகரம் உண்டு பண்ணியிருக்கோம், நம்மளுக்கெல்லாம் ஒரு கோட்டை வச்சிருக்கோம்.
ஆ. ஆமா. வச்சாச்சி.
நம்ம அம்மாவை மறந்துட்டோமே அண்ணா.
அம்மாவுக்கு ஒரு கோட்டை வைக்கணும். அம்மா தனியா
பாருங்க, அம்மா நம்ம கூட வந்து பாவம் போல இருக்காங்க.
அம்மா அம்மா பேர் அம்மாவுக்கு கோட்டை வைக்கணும்னு சிரிக்காம இருக்கா.
ம்,
அம்மைக்கு ஒரு கோட்டையை வச்சு அம்மை தனியா இருத்தணும்.
சரிதான்.
ஆமா.
அதனால.